வணக்கம், இது arasiyal kelvi. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் மிக முக்கிய தலைவரான பூவை மூர்த்தியார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். பூவை மூர்த்தியார் அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வட தமிழகத்தில் பிறந்த மிக முக்கிய அரசியல் தலைவரில் ஒருவர் ஆவார். இன்றைய காலகட்டத்தில் வந்து அரசியல் தலைவர்கள் மக்களுக்காக போராடாமல் பணத்திற்காக போராடக்கூடிய நிலையில அன்றைய காலகட்டத்தில் 80-70 காலகட்டத்தில் ஒரு அமைப்பை தொடங்கி அந்த அமைப்பை இன்று வர சரியான முறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் துன்புறுத்தப்படும் மக்களுக்காகவும் சரியான முறையில் முன்னெடுக்க காரணமான அமைஞ்சவர் தான் பூவை மூர்த்தியார் அவர்கள். பூவையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த உள்ள பூந்தமல்லியில் உள்ள ஆண்டரசன் பேட்டையில 1953ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி ஒரு சின்ன கிராமத்துல பிறக்கிறார். பூவை மூர்த்தியார் அவர்கள் அரசு ஆரம்ப பள்ளியில தனது கல்வி படிப்பை தொடர்றாரு. பள்ளியில படிக்கும் போதே அவர்களுக்கு பல அடக்குமுறையை, பல துன்புறுத்தல்களை ஆதிக்க சமூகத்தினர் அவர் மேல திணிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுது, நம்ம நல்லா படிக்கணும், படிச்சு இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுன்ற எண்ணத்தை பூவை மூர்த்தியார் அவர்கள் சிறு வயதிலேயே உணர்ந்தார். சென்னை மாநில கல்லூரியில பொருளாதார படிப்பு தொடர்ற பூவை மூர்த்தியார் அவர்கள் அங்க மாணவன் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். மாணவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பூவை மூர்த்தியார் அவர்கள் அங்கு இருக்கிற விடுதியில் ஏற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கும் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்படுத்த துன்புறுத்தலுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கிறார். மூர்த்தியார் அவர்கள் மாணவ பருவத்திலேயே போராட்டத்தில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற பூவை மூர்த்தியார் அவர்கள் பல மக்கள் வந்து அவர் நோக்கி வந்து குறைகளை சொல்லும் போது அவரால் அந்த பணியை தொடர முடியல. ஏன் தொடர முடியலன்னா, இவ்வளோ பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மளை தேடி வராங்களே, அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற காரணத்தால அவர் வந்து அந்த பணியை தொடர முடியாம மக்களுக்காக இந்த காலகட்டத்தில் கூட யாரும் பார்த்தீங்கன்னா அரசு வேலையை விட்டு மக்களுக்கு செய்ய மாட்டாங்க. தன்னுடைய சுயநலம் தான் முக்கியம்ட்டு, தன்னுடைய குடும்பம் நல்லா இருந்தா போதும், தன்னுடைய சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க நல்லா இருந்தா போதுன்ற நினைக்கிறவங்க மத்தியில அன்றைய காலகட்டம் 80கள்ல ஒரு அரசு வேலை கிடைக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அந்த வேலையை மக்களுக்காக தூக்கி போட்டு இன்னைக்கு பூவை மூர்த்தியார் அவர்கள் மக்களுக்காக போராட வந்தார். 1978ல அம்பேத்கர் மக்கள் மன்றம்ன்ற மன்றத்தை தொடங்குறாரு. அங்க பூந்தமல்லி சுற்றி உள்ள மக்களுக்கு இளைஞர்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. பூந்தமல்லி சுற்றி உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பூவை மூர்த்தியார் அவர்கள் பேச்சை கேட்க பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து பெருந்திரளாக கூடுறாங்க. இவர் செல்ற இடத்தெல்லாம், பூவை மூர்த்தியார் செல்ற இடத்தெல்லாம் மக்கள் வந்து இளைஞர்கள் கூட்டம் பெருந்திரளா அவரு வர தொடங்கிட்டாங்க.
இவர் என்ன பண்றாருன்னா, அருகே உள்ள பல கிராமங்கள் சென்று அங்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களும் துன்புறுத்தப்படுறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் அவர்களுக்கான நீதியை பெற்றுத்தரார். இதுல முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கடம்பத்தூர் அருகே உள்ள ஒரு இடத்துல வந்து ஆதிக்க சமூகத்தினர் வந்து பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பஞ்சமி நிலத்தை மிக பெரு போராட்டத்து மூலமாக வெற்றி பெற்று அந்த மக்களுக்கு அந்த 5 ஏக்கர் நிலத்தை வந்து அவர்களுக்கு வாங்கி கொடுக்கிறாரு. இன்னும் கூட அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா கடம்பத்தூர் அருகே ஓயாரின் வைசாலி நகர்னு ஒரு நகர் இருக்கும். இந்த நகர் வந்து பூவை மூர்த்தியார் அவர்கள் மீட்டு கொடுத்த நகர்ன்றது இன்றளவும் அங்க போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். சட்டம் படிச்சாதான் நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும்ட்டு சட்டப்படிப்பு பயின்ற இவர் வந்து இவர் படிச்சது மட்டும் இல்லாத அவரை சுத்தி உள்ள இளைஞர்களும் அவர் கூட இருக்கிற இளைஞர்களும் சட்டம் படிக்கணும், சட்டம் படிச்சாதான் நமக்கு மக்களுக்கான நீதியை நம்ம பெற்றுத்தர முடியும் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து சட்ட படிப்பினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறாரு. பொய் வழக்கை ஈஸியா போட முடியாது சட்டம் படிச்சா. வழக்கறிஞரா நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியும், அதிகாரிகளை கேள்வி கேட்க முடியும், காவல்துறையினை கேள்வி கேட்க முடியும். அதனால் நீங்க சட்டம் படிங்கன்னு சொல்லி சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த காலகட்டத்துல பூவை மூர்த்தியார் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலான வழக்கறிஞர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்ல இருந்து வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு ஹைகோர்ட்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்ல இருந்து வந்த வழக்கறிஞர்கள் பெரும்பான்மை இருக்கிறாங்க. இந்த சுற்று வட்டாரத்துல வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு இந்த சுற்று வட்டார பகுதி இருக்கிறாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அவர்கள் மத்தியில வழக்கறிஞர் பணி எவ்வளவு முக்கியம்னு விதைச்சவர் வந்து பூவை மூர்த்தியார் அவர்கள் தான். பார் கவுன்சில்ல மிக பெரும்பாலான மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்ல இருந்து மிக வழக்கறிஞராக இருக்கிறாங்கன்னா பூவை மூர்த்தியார் அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு இன்னைக்கு வந்தவங்க தான். பூவை மூர்த்தியார் அவர்கள் சிறு சிறு போராட்டமா நடத்தி வர்றாரு. பூவை மூர்த்தியார் அவர்கள் அரக்கோணத்துல ஒரு மாநாட்டை வந்து போடுறாரு. அரக்கோண மாநாட்டுல பல லட்சம் பேர் கலந்துக்கிட்டா இன்னைக்கு வந்து நம்ம தகவல்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அரக்கோணம் அன்றைய காலகட்டத்துல வந்து மீடியா வெளிச்சம் கிடையாது. ஒரு தகவலை ஈஸியா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போட்டு சேர்க்க முடியாது. அந்த காலகட்டத்திலே அவரு ஒரு மாநாடு போடுறாருன்னா அந்த மாநாட்டுக்கு அவ்வளோ பெருந்திரளான மக்கள் வராங்கன்னா அப்ப எந்த அளவு சக்தி வாய்ந்த தலைவராக இருந்திருப்பாருன்னு பாருங்க. பூவை மூர்த்தியார் அவர்கள் மக்களுக்காக உண்மையாகவே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பொருளாதாரம் மேம்படணும், அவர்கள் கல்வி தரம் உயரணும், அவர் வந்து வாழ்க்கையில முன்னேறணும், அவர்களுக்கு இருக்கிற துன்புறுத்தல்களை நீக்கப்படணும் என்பதை கருத்தில் கொண்டு மிகப்பெரிய போராட்டங்களை வழிநடத்தினார். அதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா இரட்டை குவளை முறை ஒழிச்சதுல சட்டம் இருக்கு, ஆனா சட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசு அதிகாரிகள் தவறு விட்டனர். ஆனா அந்த காலகட்டத்தில் 80-90 காலகட்டத்துல இரட்டை குவளை முறையை அம்பேத்கர் மக்கள் மன்றத்தை வைத்துக்கொண்டு பூவை மூர்த்தி அவர்கள் கிராம கிராமமா போய் சென்று அந்த இரட்டை குவளை முறையை 2 டீ கிளாஸுங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு டீ கிளாஸ், மற்ற சமூக மக்களுக்கு ஒரு டீ கிளாஸ் இருந்த இடத்த வந்து இவரு போய் அதை வந்து அப்படி இருக்கக்கூடாது, ஒரு கிளாஸா தான் இருக்கணும், சட்டம் இதுதான் சொல்லுது, அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவர்களை அந்த முறையிலிருந்து வெளியே எடுத்துட்டு வந்தவர் பூவை மூர்த்தியார் அவர்களாம். இன்னைக்கு நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், காவல்துறையில வந்து அதிக அளவில் வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் பங்கேற்று இருக்கிறாங்க, இன்னைக்கு காவல்துறையில இருக்கிறாங்கன்னா அதுக்கும் மிக முக்கியமான காரணம் தான் பூவை மூர்த்தியார் அவர்கள். ஏன்னா ஒரு மாநாட்டுல செல்வி ஜெயலலிதா அவர்களை விருந்தினரா கூப்பிடுறாரு மாநாட்டுக்கு. அப்போ பூவை மூர்த்தியார் அவர்கள் மிக முக்கிய கோரிக்கையா ரெண்டு கோரிக்கை வைக்கிறாரு. ஒண்ணு வந்து அம்பேத்கர் மணிமண்டபம்ன்ற கோரிக்கையும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில வந்து தலித் மக்கள் மிக சொற்பமாக தான் இருக்கிறாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் பொருளாதாரத்தை கல்வியில அவங்க பின்தங்கி இருக்கிறதுனால அவங்களால வந்து தனது உடல்நிலையை சரியா கவனிச்சிக்க முடியல. அதனால சில தளர்வுகள் வந்து அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு சில தளர்வுகள் வேணும்னு கேட்கிறாரு. உயரத்திலையும் அந்த மார்பளவுலையும் சில தளர்வு வேணுன்றாரு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதை வந்து நிறைவேற்றி தராங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சில தளர்வுகளை கொடுக்குறாங்க. இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் வந்து காவல்துறையில பணியாற்றுறாங்க தாழ்த்தப்பட்ட மக்கள்னா அதுக்கு முக்கிய காரணம் பூவை மூர்த்தியார் அவர்கள்ன்றத மறுக்க முடியாது யாராலையும். இன்னைக்கு வந்து தலித் மக்கள்ல மிக பெருந்தலைவர்களாக கருதப்படும் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து மதுரையில வந்து மிக தீவிரமாக அரசியல் களத்தை நடத்திட்டு இருக்கும் போது அவரை வந்து வட தமிழகத்திலையும் உங்களுடைய தேவை வேணும்ட்டு வட தமிழகத்துல இவர்களுடைய மூர்த்தியாருடைய போராட்டங்கள்ல திருமாவளவனை பங்கேற்க வைக்கிறாரு. வட தமிழகத்திலையும் அவரை பேச வைக்கிறாரு. இது வந்து வரலாற்றுல யாராலையும் மறுக்க முடியாது. இன்றைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர், தேசிய கட்சியான காங்கிரஸ் கமிட்டி தலைவரான செல்வ பெருந்தகை அவர்களும் அன்றைய காலகட்டத்தில் பூவை மூர்த்தியார் கூட பயணிச்சவர் தான். அங்க திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாத்தீங்கன்னா பூவை மூர்த்தியார் கூட இருந்தவர் தான். எல்லாருமே இன்றைய காலகட்டத்தில் உள்ள மிக முக்கிய தலித் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பூவை மூர்த்தியாருடைய வழி வந்தவர்கள் என்று சொல்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து தென் தமிழகத்துல மிக முக்கியமாக அரசியல் களத்துல பணியாற்றிய, அடக்குமுறைக்கு துன்புறுத்தலுக்கு எதிராக பணியாற்றிய ஜான் பாண்டியன் அவர்களும் பசுபதி பாண்டியன் அவர்களும் சாத்தை பாக்கியராஜ் அவர்களும் பூவை மூர்த்தியார் அவர்கள் வந்து தலித் மக்கள் தனித்தனியா இருந்தா வெற்றி பெற முடியாதுன்னு ஒன்னா இருக்கணும் தலித் மக்கள் அனைவரும், நம்ம எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து போராடினா கண்டிப்பா விடியல் கிடைக்கும்ட்டு பல போராட்டங்கள் எல்லாரையும் ஒன்றிணைச்சு பல போராட்டங்களை வழி நடத்துறாரு. போது எல்லாரும் சொல்ற ஒரே இது பாத்தீங்கன்னா இரண்டாம் அம்பேத்கர் என்று கூட மூர்த்தியார் கூப்பிடுறாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு சில தலைவர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலேயே ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அமைப்பை தொடங்கி இந்த மக்களுக்காக போராடணுன்ற மூர்த்தியார் வந்து வலிமையான தலைவராக இருந்து திரு ராமதாஸ் அவர்களை கூட மிக ஒற்றுமையாக சமூக நல்லிணக்க மாநாடு ஒண்ணு நடத்தி ராமதாஸுடைய ஒற்றுமையா இருக்கிற ஜி.கே. மூப்பனார் சரிசமமா பழகுறாரு. எல்லா மக்களிடத்திலும் அவருடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரிய விஷயமா காணப்படுது.
பூவை மூர்த்தியார் அவர்கள் 1998ஆம் ஆண்டு வந்து புரட்சி பாரதம் கட்சியாக மாற்றுறாரு. புரட்சி பாரதம் கட்சியாக மாற்ற பூவை மூர்த்தியார் அவர்கள் ஏன் கட்சியாக மாற்றுறாரு என்ற கேள்வி பார்த்தீங்கன்னா, அமைப்பா இருந்தா மட்டும் மக்களுக்காக போராட முடியாது, அமைப்பா இருந்தா மட்டும் அவர்களுக்கான விடுதலை பெற்றுத்தர முடியாது. அப்போ அதுக்கு ஒரு அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் என்னன்னா அரசியல் அதிகாரமா இருக்குன்றத நன்கு உணர்ந்திருந்தார். அதன் காரணமாக தான் அமைப்பா இருந்த தனது இயக்கத்தை புரட்சி பாரதம் கட்சியை மாற்ற பல அரசியல் தலைவர்கள் கூட பல நெருக்கமா இருந்து இந்த மக்களுக்கு ஏதாவது விடுதலையை பெற்றுத்தர முடியுன்றதுல மிக நிதானமாக செயல்பட்டார். துப்புரவு தொழிலாளர்கள் பணி நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்று முதல் முதலில் தமிழகத்தில் துப்புரவு தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்தவர் பூவை மூர்த்தியார் அவர்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இனி 2002ஆம் ஆண்டு இயற்கை எழுதுறாரு. இயற்கை எழுதின பல தலைவர்களுக்கு கூடாத கூட்டம் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்களுக்கு கூடிச்சுன்னா யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. சென்னையே ஸ்தம்பிச்சுன்னு சொல்ற அளவுக்கு சென்னை மாகாணம் முழுமையாக மக்கள் நிரம்பி வழிஞ்சாங்க, கண்ணீர் அலையில மிதந்தாங்கன்றது தான் வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து வாழ்ந்தாருன்றதே மக்கள் மத்தியில இன்றளவும் அவங்க மக்கள் மனசுல இருந்து யாராலையும் நீக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 23 ஆண்டு அவர் இறந்த ஆன பிறகும் மக்கள் மத்தியில அவர் பெயரை சொன்னா இன்னைக்கு பல மக்கள் வந்து உணர்வு பூர்வமா பொங்கி எழுறாங்க, அவ்வளோ ஆனந்தமா இருக்காங்க, அவ்வளோ மகிழ்ச்சி வெளிப்படுத்துறாங்க. அவர் பேர் சொல்லும் போதே இவ்வளோ ஒரு உணர்ச்சி இருக்குன்னா அவர் வாழ்ந்த காலகட்டத்துல அவர் கூட பயணிச்ச மக்களுக்கு எவ்வளவு பூரிப்பா இருந்திருக்கும், அவர் எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருப்பாருன்றத நீங்க நினைச்சு பாருங்க. இந்த காலகட்டத்துல மக்களை சந்திக்கிறதுக்கு தயங்குற தலைவர்களுக்கு மத்தியில மக்களுக்காகவே மக்கள் கூடவே வாழ்ந்திருக்காரு. ஒவ்வொரு அவருக்கு தூங்க டைம் இல்லை. கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 2 ஹவர் கூட தூங்க மாட்டாராம். மக்களுக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எங்க பிரச்சனையோ உடனே வந்து கால் பண்ணிட்டு கிளம்பிட்டு வரான். யாரு 2 பேர் இருந்தா கூட அவங்களை கூட்டிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை அதை முடிச்சுட்டு வந்தாதான் நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம தூங்கினா போதாது, மக்களும் தூங்கணும்ன்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர் பூவை மூர்த்தியார் அவர்கள். பூவை மூர்த்தியார் அவர்கள் பக்கத்துல இருந்த பல கிராமங்கள்ல இந்த சுத்தமா வட தமிழகத்துல இன்னைக்கு தலித் மக்கள் காலரை தூக்கி விட்டுன்னு இன்னைக்கு நாங்க பெரும்பான்மையா இருக்கிறோம், இன்னைக்கு எங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு பெற்று விட்டோம்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா இன்னமும் பூவை மூர்த்தியார் ஒருவர் மட்டும்தான் காரணம்னு சொல்ல முடியும். தெற்குல வந்து பூவை மூர்த்தியார் போல சில வலிமையான தலைவர்கள் உருவாகலைன்றது தான் நிதர்சனமான உண்மை. அவங்க அங்க உருவாகி இருந்தா இன்றளவும் அங்க இருக்கிற சாதிய படுகொலைகள், சாதிய அடக்குமுறைகள் இன்னைக்கு நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்காது. இந்த வட தமிழகத்துல பாத்தீங்கன்னா மிக வலிமையா வந்து தலித் மக்களுடைய அரசியலை வந்து வலுப்படுத்தியவர் பூவை மூர்த்தியார் அவர்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. பூவை மூர்த்தியார் அவர்களின் புகழ் வந்து இன்றளவு இல்லை, இன்னும் 50 ஆண்டு 100 ஆண்டுகள் ஆனாலும் அவர் புகழை யாராலும் மறக்க முடியாது, மறைக்க முடியாது. ஏன்னா அவர் மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு தலைவர். தனது சுயநலத்தை பார்க்காமல், பணத்திற்காக பார்க்காமல், தனக்கு கடைசி வரையும் தனக்காக ஒரு ரூபா கூட சேர்த்து வச்சுக்க முடியாத கடன் வாங்கி தான் வந்து ஒரு மக்களை சந்திக்க போறாருன்னா அவர்கிட்ட காசு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா நண்பர்கள் அவர்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அப்பதான் பேச பூவை மூர்த்தியார் அவர்கள் ஒரு இடத்துக்கு வராங்கன்றா அங்க அமைதி தானா நிலவரும்னு சொல்ற அளவுக்கு அன்னைக்கு காலகட்டத்துல பேசு பொருளா இருந்துச்சு. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குன்னா அங்க போய் மூர்த்தியார் வராருன்னு சொன்னாலே அங்க வந்து அந்த பிரச்சனை சாதாரணமா அது முடிஞ்சிருமா, இவர் வரத்துக்குள்ளே அந்த பேசி முடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. பூவை மூர்த்தியார் அந்த அளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்காரு. மூர்த்தியார் அவர்கள் இந்த அளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்காருன்னா அவருடைய அணுகுமுறை அவ்வளவு மேன்மையானது. மக்களை வந்து தவறா வழிநடத்தாம கல்வி படிக்க வச்சு கல்வியின் மூலமா அதிகாரத்தை பெறணும் சில தலைவர்கள் நினைக்கிற ஒரு தலைவர்ல மிக முக்கியமான தலைவர் மூர்த்தியார் அவர்கள் தான். அவரு நினைச்சிருந்தா அன்னைக்கு வன்முறையை நோக்கி தனது பின்னாடி வர மக்களை வந்து கொண்டு சேர்த்திருக்க முடியும். ஆனா அவர் அவ்வாறு செய்யவே இல்லை. கடைசி வரையும் வந்து பார்த்தோன்னா அந்த மக்களை வந்து கல்வி மூலமா விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர் அதிகாரத்தை பெறணும்னு தான் நினைச்சாரே தவிர அவர் எந்த விதத்திலையும் மக்களை வந்து வன்முறையை நோக்கி தூண்டவே இல்லை. அங்கங்க வந்து ஆதிக்க சமூகத்தினர் செய்யும் கட்ட பஞ்சாயத்தை இவர் போய் முடிச்சு வச்சிருக்காரு. அது கூட நியாயமான முறையில அவர் வந்து வலிமையா தனதுடைய பேச்சாற்றல் மூலியமா தான் அதை வந்து சம்மதிக்க வச்சிருக்காரு. அன்றைய காலகட்டத்தை ஆங்கிலத்துல பேசுறது இன்னைக்கு கூட சில அரசியல் தலைவர்களால் ஆங்கிலத்துல சரளமா பேச முடியல. 1980 காலகட்டத்திலேயே வந்து மூர்த்தியார் அவர்கள் ஆங்கிலத்துல மிக சரளமா பேசக்கூடிய தலைவரா இருந்தாரு. ஆங்கில உரை வந்து அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கரைச்சு குடிச்ச அளவுக்கு மேடையில பேசுவாராம். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் வந்து மிக வலிமையானதா இருந்திருக்கு. அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா மக்கள் மத்தியில அவ்வளவு ஒரு ஆக்ரோஷம் வருமா. அவர் பேசினாலே அவர் பேச்சு கேட்கறதுக்காக அவ்வளவு மக்கள் வந்து அலை அலையா திரண்டு அவரை பார்த்தாலே போதும், தனது பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடும். அவர் வந்து ஏதாவது ஒரு நம்ம ஊர்ல வந்தா நம்மளுக்கு இருக்கிற எந்த ஒரு ஆதிக்க சமூகத்தினரால வர துன்புறுத்தல் வந்து எதுவுமே நமக்கு இருக்காதுன்றது முழுமையா நம்பினாங்க. அதனாலேயே வந்து அவரு கிராமந்தோறும் வர வச்சு அவரு ஏதோ ஒரு மரியாதை செஞ்சு அனுப்பியிருக்காங்க. மூர்த்தியார் இதுக்கும் ஒரு ரூபாய் வந்து யாருக்கிட்டையும் வாங்கினது கிடையாது. அவர் வந்து மக்களுக்காக தனது சொந்த பணத்தை செலவழிச்சுதான் அந்த அளவுக்கு வந்து மக்களுக்காக செஞ்சிருக்கிறாரு. இவர் வந்து தமிழக அரசு வந்து பூவை மூர்த்தியார் அவர்களுக்கு அரசு சார்பா ஒரு சிலையை நிறுவனம்ட்டு பல நாளா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க தாழ்த்தப்பட்ட மக்கள். ஆனா இந்த கோரிக்கையை வந்து கண்டிப்பா தமிழக அரசு வந்து நிறைவேற்றி தரணும். பூவை மூர்த்தியார் அவர்களுக்கு கண்டிப்பா ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். அவருக்கு அரசு மரியாதைகளை முறையா வழங்கணும். அரசு விருதுகளை அவருக்கு வழங்கணும். மக்களுக்காக போராடிய தலைவரை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கிற கடமை வந்து தமிழக அரசுக்கு உண்டு என்பதை இதன் மூலியமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.